Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்னப்பா சொல்கிறீங்க? நீங்கள் இருக்கும்போது எப்படிப்பா இந்த கல்யாணம் நடந்திருக்கும்? ஏன்பா இப்படி நடக்க விட்டீங்க? உங்களுக்கு என்னதான் ஆச்சு? ஏன்பா இப்பெல்லாம் நம்ம போடுற பிளான் எல்லாமே சொதப்புதுன்றாங்க. விடுமா, அவன் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு என்ன வந்தது? நமக்கு தேவை என்ன? விஜய் காவேரி பிரியணும், காவேரி கஷ்டப்படணும், இது மட்டும்தானே நமக்கு தேவை. இத்தனை நாள் நிவின் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தா இனி நிவினும் சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா நிவின் பயங்கர கோவத்தில் காவேரி மேலேயும் விஜய் மேலேயும் இருக்காங்க. இப்போ நமக்கு தேவை என்ன தெரியுமா? நம்மளுடைய டார்கெட் எல்லாமே வெண்ணிலா தான். வெண்ணிலாவை நம்ம பழி வாங்கணும். வெண்ணிலாவை பழி வாங்கினா மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்கும். ஸோ நம்ம வெண்ணிலாவை டார்கெட் பண்ணணுன்றாங்க. ஆமாப்பா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நம்ம வெண்ணிலா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் மறுபடியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வச்சு அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து இந்த காவேரி விஜய் ரெண்டு பேரையும் பிரிக்கணும். இதுக்கான ப்ரொசீஜர் என்ன, இதுக்கான பிளான் என்ன, இதை வந்து நம்ம பார்க்கலாம்ப்பான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை தான்மா நான் சொல்கிறேன், இதை நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பா தாத்தா வந்து கேட்டுறாங்க. தாத்தா கேட்டுட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்கள் பிளானை எப்படி முறியடிக்கணுன்றது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு தாத்தா முடிவு பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.